உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். எட்டு திக்கும் புகழ் பணக்கும் ஈடு இணையில்லா புகழ் கொண்டவரும் மாசில்லா மாணிக்கமும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் என்ற முதன்மையாய் வாழும் ராஜரிகம் போன்ற வல்லமை படைத்தவரும் காவியமாய் ஓவியமாய் கலங்கரை விளக்கமாய் காட்சி தரும் கருணை உள்ளங்கொண்ட சிம்மத்தில் உதித்த தடாகங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கை சொல்லொணா துன்பமும் துக்கமும் துயரமும் வாழ்வில் ஏளனமும் கேள்வியும் கிண்டலுமாயிருந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை வரும் சித்திரை 28ஆம் தேதி வாழ்க்கை மிகவும் பொன்னான வாழ்க்கையாய் ஜொலிக்கப் போகிறது. ஏனெனில் அன்று உங்கள் ராசிக்கு 5 கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் தடை செய்த குரு பகவான் இனி உங்கள் வாழ்க்கையில் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் 12 மாத காலம் யோகத்துடன் உங்கள் வாழ்க்கையே ஆரம்பம் வைக்கப் போகின்றார். அது ஒரு சிறப்பான ராஜயோகம். ஏனெனில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதியாகவும் 8 கூடிய பணபரஸ்தானாபதி அதிபதியாக வந்து உங்கள் வாழ்க்கையே திக்குமுக்காட மயிலுக்கு பெரும் பணக்கார யோகத்தை இந்த காலக்கடை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் பணத்தை வாரி வழங்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் அல்லவா? அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் அவர் சிம்மராசிக்கு சதுர்த்தசி திதியில் ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்வு தான் விசேஷ தனயோகம். பொதுவாகவே சதுர்த்தசி திதியின் நாயகன் அதியோக கடவுள் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சிம்மத்திற்கு 3க்கும் 10 கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கும் ஜீவனத்துக்கும் உள்ள அதிபதி ஆகின்றார். அந்த வகையில் சுக்கிர பகவான் அதிகராட்சமற்ற மகம் பூரம் உத்தர நட்சத்திர அதிபதிக்காரர்கள் இந்த 2025 பெரும் பணக்காரராய் வளம் வரப்போறீங்க. இந்த 2025 98% நூற்றுக்கு லாபம் பெறும் ராசிகளில் முதன்மையான ராசி சிம்ம ராசி. ஏனெனில் இந்த சிம்ம ராசிக்கு குரு எப்போதுமே மிகவும் அதீத யோகத்தை தர ஆயத்தமாக இருப்பார். இப்படி ஒரு நிகழ்வு லாபத்தில் குருவரவு இனிமேல் 18 வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் எதை பற்றும் கலங்காமல் எதை பற்றி சிந்திக்காமல் இந்த காலகட்டங்களில் உங்கள் துரிதம் முயற்சியை நீங்கள் கடினமாய் உழைக்கும் பொழுது வாழ்க்கை செவ்வனே உயர்ந்து என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை ஆறாய் பெருகி நூறாய் பெருகும் ராஜயோகம் வரும்.
சித்திரை 28ஆம் தேதி 11/5/2025 உங்கள் வாழ்க்கை புத்தாண்டில் மிகவும் தெம்பாய் மிக பெரும் ஜொலிப்பாய் ஜொலிக்க போறீங்க. ஏனெனில் இந்த 2025இல் சிம்ம ராசிக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும் ஏன் ரிஷப ராசிக்காரர்களும் கன்னிகா ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் மிக பெரும் தனயோகத்தை பெற போகிறாங்க. அந்த வகையில் மிக பெரும் தங்கத்தட்டில் சாப்பிடும் ராஜயோகத்தை பெறும் முதல் தரமான ராசி சிம்ம ராசி என்று நான் சொல்லுவேன். ஏனெனில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் சிம்ம ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி வீட்டில் வருகின்றார். லாபாதிபதி வீட்டில் தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் வருவது ஒரு விசேஷ தனயோகம். ஏற்கனவே உங்கள் ராசியை 9ஆம் இடம் என்று சொல்லிய பாக்கியஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதி சூரிய பகவான் புதன் பகவான் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு புதாத்திய யோகத்தை உங்களுக்கு 3ஆம் இடத்தில் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சித்திரை மாதம் முழுவதும் சித்திரை மாதம் பிறந்ததம்மா சிம்மத்திற்கு கொண்டாட்டம், பத்திரமாத்து தங்கமம்மா நீங்கள் பைங்கிளி போல் வலம் வர போறீங்க என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முழுவதும் பொன்னவன் குரு பகவானுக்கு யோகமாக இருக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு மிகப்பெரும் ரோஜக்கு இந்த ராஜ யோகத்தை இந்த மாதம் முழுவதும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். சித்திரை பிறந்து 5 நாட்களாகியும் சிம்மத்திற்கு திண்டாட்டங்கள் வெளியில் கொண்டாட்டங்கள் வரும் நேரம் ஆரம்பமாகிவிட்டது. சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் சூரிய பகவானை அதிகம் துதிக்க வேண்டும், சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய பகவான் துதிய தினந்தோறும் நீங்கள் சொல்ல வேண்டும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி. நீங்கள் 16 விதமான செல்வ பெருக்கங்களையும் மக்கள் பேரு ஆளுடைமைஸ்வரியம் வாகனேஸ்வரியம் அஷ்ட ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யங்களை பெற்றுக்கொள்ள சூரிய பகவானை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒளியின் நாயகன், ஜீவநாயகன், இயக்குதலில் இயக்கத்தின் நாயகனான் என் அப்பன் சிவபெருமான் இருக்கின்றார் அல்லவா. சூரியனை பிடித்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றிவேல் வெற்றி பெற்று என் அப்பன் ஆறுமுகக்குடையில் அனுக்கிரகத்தால் நீங்கள் வெற்றி பெறும்போது தின்னும். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மறக்கக்கூடாது, மறந்து விட்டு இருக்கக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, 11:05 பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் கொண்டாட்டம் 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 என்று சொல்லுவதற்கு பெரும் பணம் உங்கள் வாழ்க்கையில் நோக்கி வரப்போகின்றது. ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் உங்களுக்காக கட்டுக்கட்டாக நோட்டடித்து உங்களுக்காக உங்கள் பீரோவில் உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்திரச்சொத்து வாங்க சிம்மராசினருக்கு இந்த பிரபஞ்சம் ஆயத்தமாகிவிட்டது. ராகு பகவானும் வருகின்ற 26ஆம் தேதி 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு கேலராகு கேந்திரராகு கேலராகு என்று சொல்லக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க சிம்மத்திற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றீர்கள். நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு நான் ஏன் பிறந்தேன் என்பதற்கு ஒரு உதாரணத்துவமாக இனிமேல் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. நீங்கள் பணக்காரனா நீங்கள் வளம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, காலம் உங்களுக்கு கனிந்து விட்டது. இனிமேல் யோகம் உங்களுக்கு பிறந்து விட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையே சந்தோஷம், சமாதானம், வெகுமதி, பிரைஸ் கிஃப்ட் என்று சொல்லும் அளவிற்கு இந்த உலகத்தில் சனி பகவான் தாக்கத்தினாலும் ராகு பகவான் தாக்கத்தினாலும் ஏன் குரு பகவான் 10 குரு பகவான் தாக்கத்தினாலும் 2.5 வருட காலங்கள் இங்கே அல்லலும் அவமானமும் வெக்கமும் பட்ட நீங்கள் இந்த 2025 ராஜாவாக போகிறீங்க. இனிமேல் பூத்து குலுங்கும் என்றும் மக்களுக்கு முன் ரோஜாவாய் திகழ போறீங்க. ராஜா சின்ன ரோஜா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ராஜாதி ராஜாவை நீங்கள் கம்பீரமாய் வளம் போறீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கை எந்த ஒரு சபையில் நீங்கள் நடந்து சென்றாலும் மாலை மரியாதைகள் ஆளுயர மாலை மகள் தேடி வரும் நேரம் உங்களை கனிந்து விட்டது. அந்த வகையில் நீங்கள் யோகம் செய்தப்பட்டீர்கள். அந்த வகையில் நீங்கள் மிகவும் ராஜாவாக மிக ரோஜா வரபோது உண்மை பிரியமான சகோதர சகோதரர்களே, உண்மை அந்த வகையில் நீங்கள் விசேஷத்தன யோகம் பெற்றவர்கள். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் எட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் ஆயிரம் கைகள் என்ன பிரியமான சகோதர சகோதரர்களே, 1 கோடி கைகள் உங்களை மறைத்தாலும் ஒருவராலும் உதயசூரியனை மறைக்க முடியாது. உதயத்தினால் இந்த மே 11 உங்கள் இதயத்தில் உதிக்கும் இன்பத்தினால் கொண்டாட்டத்தினால் கோடீஸ்வர நாள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 22 நாட்கள் ஆரம்பித்து பல்வேறு தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை ஸ்திர சொத்தை வாங்கும் யோகத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகப்பெரும் ராஜாவாக வரப்போறீங்க. சில புதிதாக தொழில் கூட தொடங்கும் அளவுக்கு பெருமளத்திலாக குவிக்க போகிறாங்க. சில ஸ்திரச்சொத்தை வாங்கி சில சிம்மராசினை குவிக்க போகிறாங்க. சில சிம்மராசிக்காரர்கள் திரைப்படத்துறைகள் கொடிகட்டி பறக்க போகிறாங்க. ஏனெனில் இது சதுர்த்தசி திதி பிறக்கும் சிம்மராசி குருப்பெயர்ச்சி கொண்டாட்டத்தின் குருப்பெயர்ச்சி மிக பெரும் யோகம் யோகம் யோகம், மிக பெரும் யாகம் யாகம் யாகம், மிக பெரும் தியாகம் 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 என்று சொல்லுவதற்கு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ராஜ மரியாதை ஆளுயர மாலை போட்டு வணங்கும் அனைவரும் உங்களை தேடி ஓடியும் நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. ஏற்கனவே சினிமா துறையில் சாதாரண நிலை இருப்பவர்களுக்கு இனிமேல் சினிமா துறையில் மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டம், ரசிகர்கள் பட்டாளம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அரசியலில் ஏதோ சில கட்சிகளில் தலைமை பதவி கிடைக்காமல் அங்கும் இங்கும் ஓடி தேர்ந்தவர்களுக்கு இனிமேல் நிலையான அரசியல் மிகப்பெரிய ராஜாங்க பதவி கிடைத்தல் யார் என்பதை மாலை மரியாதையுடன் கிடைக்கும் நேரமும் சிம்மத்திற்கு வந்துவிட்டது. ஆளுயர மாலை, ஆளுயர மாலை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் நேரமல்லவா? இந்த வேளையில் நீங்கள் மிகப்பெரிய யோகம் பெற்றவர்கள். அவருடைய ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம். அதாவது சிம்ம ராசிக்கு துலாம் ராசியை பார்க்கும்பொழுது உங்கள் முயற்சி பலிதமாகும், முயற்சி எண்ணங்கள் ஈடேறும். இந்த காலகட்டத்தை செய்ய துறை அளவை அனைத்தும் சவாலாய் செய்ய முடிப்பீங்க. இந்த காலகட்ட தங்கத்தை வாங்கி குவிக்கு நேரமும், ஏன் தங்கத்தட்டி சாப்பிடும் நேரமும் உங்களுக்கு வந்து விட்டது. நீங்கள் யோகசாலிகள். மேலும் குருபாபாம் அவருடைய ஏழாவது பார்வையை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகமனையை குலதெய்வத்தின் மனையை பார்க்கும்போது குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் கிடைத்து நீங்கள் குலதெய்வத்தின் அனுக்கிரகத்தினால் நீங்கள் புதையலையும் பராக்கிரம யோகத்தையும் பாக்கிய யோகத்தையும் ஆண் குழந்தை யோகத்தையும் ஏன் நாட்டையாளும் ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் பெற போறீங்க. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு, ஒன்பதாம் பார்வையை அவருடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்ற கும்பமனையை பார்க்கும்போது ஏற்கனவே உள்ள குதூகலராகவையும் குரு பகவான் பார்த்து கேர யோகத்து கோடீஸ்வரர் நீங்கள் திகைத்து மின்னலாய் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. இந்த 25லிருந்து சிம்மராசிக்காரர்கள் மிக பெரும் தனவந்தர் பட்டியலில் அரசியலும் மிக பெரும் ராஜாவை ஜொலிக்கக்கூடிய நேரங்கள் வந்துவிட்டது. உலகம் உலகம் அழகு சிலைகளி சுரங்கம் பருவ கிளைகளின் அரங்கம் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் வசந்தமாய் ராஜாவாய் நீங்கள் என்றும் ராஜாவாய் வலம் வர இந்த 2025 நீங்கள் தான் பட்டத்தின் இளவரசியாக, பட்டத்து ராசாவாக, பட்டத்து ராஜனாக நீங்கள் வலம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இந்த காலகட்டங்களில் சித்தர் வழிபாடு அதிகம் மேற்கொள்ளுங்க. முடிந்தால் 18 சித்தர்களை வழிபடுங்க. முடியாதவர்கள் நாகப்பட்டினத்தில் கோரக்கர் சித்தர் வழிபாடும், கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் வழிபாடும் அவசியம் செய்து வாருங்க. உங்கள் வாழ்க்கை வளமாகவும் வாழ்க்கை இன்ப பொங்கும். மேலும் குருபாவுடைய அருள் கடாட்சம் கிடைக்க திருச்செந்தூர் என் அப்பன் செந்தில்முக கடவுளை ஒரு வியாழந்தோறும் சென்று அங்கு வியாழந்தோறும் சென்று அதிகாலை அந்த கடலில் நீராடி என் அப்பன் செந்தில் முருகனை நீங்கள் தரிசித்து மனதார வேண்டி வரும்பொழுது உங்களுக்கு மிக பெரும் பொருள் வளமும் பொன் வளமும் கிடைக்கும். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வசிஷ்டேஸ்வரர் குரு பகவான் ஆலயம் சென்று அங்கும் தென்முக கடவுளான குரு பகவானை வழிபட்டு வரும் பொழுது யோகம் வர்த்தியாகும். மேலும் கும்பகோணம் அருகிலுள்ள ஆலங்குடி குரு பகவான் திருத்தலம் சென்று ஒரு வியாழக்கிழமை அவருக்கு மஞ்சள் மலர்களாக அர்ச்சகம் செய்து மிக பெரும் யாகங்களும் யோகங்களும் செய்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலங்கா யோகங்கள் கிடைத்து மிக பெரும் சாதனையாளராக, மிக பெரும் யோகம் பெற்றவராக, மிக பெரும் அனுக்கிரகம் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து பரவலான பணக்காரையும் கிடைக்கப்பட்டு இந்த 2025இல் நீங்கள் ராஜாவாய் வளம் போறீங்க. இனிமேல் அனைவரும் போற்றப்படக்கூடிய மெகா தனவந்தர் பட்டியலில் சிம்மராசினர் 2025இலிருந்து வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.